நிமிர்ந்து நில் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல பல்வேறு அரசியல் பிரபலங்கள், அரசியல் ஆளுமைகளை தொடர்ச்சியா நேர்காணல் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கக்கூடிய நபர் ஏழையின் ஒருவர் டாக்டர் எம் குமார் தேவர் அவர்கள். அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். அரசியல்வாதிகளை தொடர்ந்து நேர்காணல் பண்ணக்கூடிய ஒரு சேனல்ல குமார் எம் தேவர் அவர்களையும் இப்ப நேர்காணல் செய்ய இருக்கோம். வாங்க நம்ம அவர்கிட்டே பேசலாம் ரொம்ப விரிவா. வணக்கம் சார். சார், முதல்ல குமார் எம் தேவர் அவர்களோட செயல்பாடுகள் எனக்கு ரொம்ப ஈர்த்துச்சு சார். உங்களோட அந்த பணிகள் கிட்டத்தட்ட நீங்க நிறைய ஒரு கொடை வள்ளல் அப்படின்னு உங்க பகுதியில சொல்றாங்க. முதல்ல அந்த எண்ணம் எப்படி வந்துச்சு, எப்படி சேவை செய்யக்கூடிய குணம் உங்களுக்குள்ள வந்துச்சுன்னு சொல்லுங்க. அப்புறம் நம்ம தொடர்ந்து அரசியல் விவாதத்துக்குள்ள போகலாம்.
எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவன். ஒருவேளை சாப்பாடோடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்துட்டு இப்போ பார்த்துட்டிங்கன்னா எல்லாரும் நம்ம எப்படி இருந்தோம் அப்படின்றத அது எடுத்துக்காட்டாக நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் அப்படின்றத அந்த பழசு மட்டும்தான் என்னுடைய மைண்டில் இருக்குது. எல்லாரையுமே என்ன என்னுடைய அண்ணன் தம்பியாக நினைப்பேன், எல்லாத்தையும் அரவணைப்பேன், எல்லாரும் வேணும்னு நான் நினைப்பேன். இதுக்கு ஆப்போசிட்டில் மக்கள் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம தம்பி நம்ம அண்ணன் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. சாதி மதம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆள் தான் ஏழையின் ஒருவன் டாக்டர் குமார். சரியா?
சார், இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு விளிம்பு நிலை குடும்பத்திலிருந்து பிறந்து கஷ்டப்பட்டு வந்தவர். ஆனா இன்னைக்கு நான் பார்த்தேன் நிறைய பேருக்கு வாரி வழங்குறீங்க. அது கோயில் பணியா இருந்தாலும் சரி, கல்வி பணியா இருந்தாலும் சரி. பொதுவாக பணக்காரங்களோட மைண்ட் செட்டப் எப்படி இருக்குன்னா, பணம் நமக்கு வந்துருச்சு, அதை நம்ம பாதுகாத்துக்குவோம். நான் பொதுவாக பல பேருக்கு அப்படி மைண்ட் இருக்கிறப்ப தானம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் முதல்ல எப்படி வருது சார்?
எல்லாருடைய ஆசீர்வாதம், மக்களுடைய ஆசீர்வாதத்தில் தான் நான் இன்னைக்கு பெரிய ஆள். அதனால் நான் பெரிய ஆள் கிடையாது. மக்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம்னா எல்லாருமே நம்ம அண்ணன் நம்ம தம்பி நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு இதை வணங்கும் போது அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் நான் நல்ல நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டேன். அதில் வந்தபோது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படின்றது ஒன்று வந்துச்சு அப்படின்னா எனக்கு பழசு ஞாபகம் இருக்கும். எனக்கு என்ன தேவை அந்த டைமில் என்ன தேவை அது இன்னைக்கு எனக்கு இருந்தால் போதும், மீதி எல்லாரும் எல்லாருக்கும் தேவையானதை பூர்த்தி பண்ணணும் அப்படின்றது தான்.
சின்ன வயதுல என்ன வகையான கஷ்டங்கள் அனுபவிச்சீங்க சார் பொருளாதார அடிப்படையில்?
நான் இதே ஆஃபீஸ் போட்டிருக்கேன் இன்றைக்கி, இதே ஆஃபீஸ் பாயாக இருந்தேன். 10 பேருக்கு டீ வாங்கி கொடுப்பேன், ஆஃபீஸில் எல்லா வேலையும் பார்ப்பேன். சொல்லக்கூடாது, எல்லாம் கக்கூஸ் வரைக்கும் கழுவி அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு மெட்ராஸில் சும்மா ஏழைன்னு ஒரு ஒன்ற ஒரு அடையாளம் எதுக்கு வச்சுருக்கோம்? எல்லாரும் நம்மளும் ஒன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? சாதாரண ஒரு மனிதன் ஒரு பாலத்துக்கு கீழே கூட ஒரு டெண்டர் போட்டு படுத்திருக்காங்களா, அவங்களுக்கும் நம்மளும் நானும் அதுவும் ஒன்று தான் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நான் இன்னைக்கு வந்து யாரோடைய பிரிவினை கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். நான் எந்த டீமுக்கும் யாரோ கூடயும் நான் அட்டாச்லாம் கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான் நான் நினைப்பேன்.
நான் இப்போ கூட பார்த்தேன், உங்க சமூகத்தை தாண்டி ஒரு 4 சமூக மக்கள் வந்திருந்தாங்க ஒரு பொது கோயில்னாங்க. உடனே நீங்க என்ன வேணும், ஜல்லி வேணுமா, மண் வேணுமா, ரொம்ப ஆர்வமா உங்களோட ஒரு கனெக்ட் ஆனீங்க.
இல்லை, அது நீங்கள் 10 நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டி தான் பார்த்துருப்பீங்க.
அது வந்து
நான் ரொம்ப நாள் வருஷ கணக்கில் பார்த்துட்டு இருக்கேன் எல்லா சமுதாயத்தையும். அதனால் எனக்கு வந்து நீங்கள் என்கிட்ட கேட்குறதோட வெளியில் நீங்கள் ப்ரெஸ் ஒரு யூடியூப் ப்ரெஸ் தான், நீங்கள் வெளியில் விசாரித்து பாருங்கள். நான் எந்த ஒரு டிவிலையும் யாருக்கும் இது வரைக்கும் பேட்டி கொடுத்தது கிடையாது. நான் தன்னைத்தானே பெருமையாக பேசணும் அப்படின்னு எனக்கு அந்த இதுவும் கிடையாது. முதல் டைம் நம்ம வீடியோ நம்ம இதில் சேனலில் கொடுக்குறோம், அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. உங்கள் சேனலை நான் வரவேற்கிறேன். பட் என்னுடைய விளம்பரத்தை கொண்டு போகிறத விட வெளியில் என்னுடைய அன்பை கொண்டு போங்க.
நான் எப்படி ஆளுன்றதுல இது எந்த ஊர் மக்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு தலைவலினா என்னால் முடிஞ்சது 5 ரூபா கொடுப்பேன்.
புரியுது.
அதுதான் என்னுடைய கருத்து. இது பொதுவாக வந்து இந்த உலகத்தில் எல்லாரையும் நேசிக்கணும். எல்லாரும் நம்ம இங்கே வந்திருக்க அத்தனை பேருமே யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம அண்ணன் தம்பி, அவங்களுக்கு புரியுது. ஒருத்தர் பேர் கூட தெரியும். இங்கே வந்திருக்க போகிறவங்க வரவங்க அவங்க கண்ணு முன்னாடியே பார்த்துருப்பீங்க.
பார்த்தேன் நான்
இவங்க என் வீடு எங்கே, இவங்க யார், என்ன எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாரும் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம்.
சார். உங்க லைஃப் நான் சுத்தி பார்த்தவரில் ஒரு வகையில பேரன்பும் பெருங்கருணையும் நிறைஞ்சதா இருக்கு. ஒரு பெரிய அன்பு. நீங்க வந்து பார்க்குறேன், உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்தா கூட நீங்க எழுந்திருந்து அவங்கள வரவேற்கிறீங்க. இந்த தன்மை இருக்குல்ல சார், இது எப்படி சாத்தியப்படுது?
நான் இந்த மாதிரி நிறைய இடத்துல அவமானப்பட்டிருக்கேன்.
ஓகே.
அந்த அவமானப்பட்டுனா இந்த மாதிரி நான் போய் வெளியில இப்படி நின்றுட்டு இப்படிலாம் கேட்டுட்டுலாம் வந்திருக்கேன். அது இனிமேல் யாருக்கு நடக்கக்கூடாதுன்றது எடுத்துக்காட்டு.
உள்ள வந்தோடனே டீ குடிச்சிங்களா காஃபி குடிச்சிங்களாங்கிற அந்த உரையாடல்ல தொடங்கி
ஆமாம், உண்மை. இல்லை, என்னை யாரும் கேட்கல இந்த வாழ்க்கையில, கேட்கல. இப்போ இல்லை, ஃபர்ஸ்ட்ல கேட்கல. அது ஆமாம், அந்த இதில் என்னைய யாரும் கேட்கல, எனக்கு யாரும் டீ வாங்கி கொடுக்கல, என்னைய யாரும் எந்திரிச்சு நின்று பதில் சொல்லலை.
அதான் உங்களுடைய கடந்த காலங்கள்ல இருந்து இங்க எடுத்த பாடங்கள் இது. ஓகே.
அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப அவமானத்தை தாண்டி வந்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு அவமானம் இனிமேல் வாழ்க்கையில் யாருக்குமே நடக்கக்கூடாது. அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இதில் கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்கள கூட நான் எந்திரிச்சு தான் நின்று பேசுவேன்.
ஓ சரி.
அவங்ககிட்ட கூட கேளுங்க.
ஆ.
எங்கள் 3வது தெரு 10வது தெருவில் குப்பை அங்கே இது க்ளீன் பண்ணால் கூட இங்கே வந்து என்னை பார்த்துட்டு போவாங்க.
ஓ, தூய்மை பணியாளர்கள்.
ஆமாம், அவங்களுக்கு என்கிட்ட இருந்து 100 ரூபாயை வாங்கணும்னு வர மாட்டாங்க, என்னுடைய அன்புக்காக வருவாங்க.
ஓ.
இது கேரக்டர் எப்படி மாறுச்சுன்னா நானாக மாற்றிக்கிறல, எல்லாரையும் பார்த்து நானே மாறிட்டேன்.
ம். ஓகே.
ஆமாம்.
உங்களோட முன்னோடினா யார் சார்? Role model.
என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரோல் மாடலு அதர் காஸ்டில் உள்ளவங்க தான்.
ஓகே.
சமுதாயத்தை சொல்கிறது தப்பு இல்லை. nadar சமுதாயத்தில் உள்ள அண்ணமார்கள் இந்த மாதிரி அவங்கக்கிட்ட தான் இந்த மாதிரிலாம் நான் வேலை பார்த்து கஷ்டப்பட்டு அந்த மாதிரி வந்திருந்தேன்.
ஓ.
அதனால் அவங்களுடைய ரோல் மாடல் தான் எனக்கு. பேக்ரவுண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்த பந்தத்தெல்லாம் இது வரைக்கும் எல்லாருமே சொந்தமாக இருக்குது அப்படின்னும் போது எனக்கு ஸ்பெஷலாலாம் யாரையும் சொல்ல முடியாது.
ஓகே. ஓ.
அதே மாதிரி நமக்கு அமைஞ்ச மனைவி வந்து வாழ்க்கையில் பெரிய ஹிட்டு.
அது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்பாங்கல்ல, அது உங்க வாழ்க்கையில சரியா ஆ.
அமைஞ்சது ஹிட்டு. அது பெருமைக்கு சொல்லலை, அது வந்து இவங்க இவ்வளோ செய்யறதுக்கு முதல்ல ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அதுவே பெரிய கிஃப்ட் இல்லை.
ஓகே. ஆமா ஆமா ஆமா
அது அவங்கள ஏற்றுக்கிற வைக்கிறதுக்கு ஆண்டவன் ஒருத்தர் கூட இருக்காங்கல்ல.
ஆமா. அவங்களும் முழு பக்கபலமா இருப்பாங்க அவங்க.
ஆமாம், ஒரு மனைவி நினைச்சா தடுங்கல் போட்டால் தாண்ட முடியாத இல்லையா?
புரியுது.
அது உங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை.
ஆமா ஆமா.
அது எனக்கு 100 ரூபா கொடுக்குற இடத்துல அவங்க 110 ரூபா கொடுங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ, ஓகே ஓகே சார்.
அந்த மாதிரி.
இப்போ அரசியல் பகுதிகளுக்குள்ள வந்தோம்னா, அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தீங்க, தள்ளுபடியாச்சு சரி கடைசியான நேரத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரசியல் ஆர்வம் எப்படி சார்? அரசியல் ஆர்வம் இருக்கா? வர சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிற ஆலோசனைகள் இருக்கா?
அரசியல வந்து போங்கன்னு சொல்லி நானா போல, எல்லாரும் சேர்ந்து போக சொல்கிறாங்க. என்கிட்ட கொஞ்சம் நல்லா இருக்கேன் என்னன்னா போல, நான் போகிற இடம்லாம் நான் அம்மா அண்ணன் வரணும் அப்படின்னு அவங்களா விரும்புகிறாங்க. அப்படின்ற போது அவங்க நினச்சதுலேயே நான் பெரிய ஆள். அவங்க விரும்பினாலும் நான் அது வெற்றி ஆயிரும்ன்ற நம்பிக்கை எனக்கு.
ஓகே.
நான் அதுவாயிரும் இதுவாயிரும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் கனவு, நடக்காது.
நான் உங்களோட கார்ல பார்த்தேன் சார், ஃபார்வர்ட் பிளாக் கொடி இருந்துச்சு. ஆக்சுவலாக நீங்கள் போன தேர்தலில் நிற்கிற பொழுதே நீங்கள் நின்றதுனால அந்த கட்சியிலேருந்து நீங்களே விலகி வந்தீங்க கடைசி கட்டத்தில். ஆனால் ஃபார்வர்ட் பிளாக் மேலே இன்னும் என்ன சார் அந்த சிநேகம்?
ஸ்நேகன்றது வந்து அதில் ஒரு ரோல் மாடல் இருக்குது. பாசத்துக்கும் அன்புக்கும் கட்டுப்பட்டு நம்ம அண்ணன் மாட்டி விட்டது அப்படின்றது மட்டும்தான் தவிர மற்ற அன்பு தான், அன்பு தான், அன்பு தான், அன்பு தான்.
அதில் கூட அன்பு மிகுதி தான் இருக்கு. உங்கள் லைஃப் ஃபுல்லாகவே அன்பு ரொம்ப பிரதானமாக ரோல் வகிக்குது.
இல்லை மரியாதை, மரியாதை, அன்பு. அந்த மாட்டினவங்களும் ஒரு பெரிய வரலாறு பெற்றவங்க. யாரு? நம்ம அண்ணன் பேரை சொல்றதுல என்ன இருக்கு, நம்ம சுரேஷ் அண்ணன் மாட்டி விட்டாங்க. தம்பி ஆமாம், இல்லை அதே தொழில் போட நம்ம அண்ணன் தம்பி அந்த கொடியை மாட்டினாங்க.
அவங்களும் அதே தொகுதியில் போட்டியிட்டவர்களும் கூட.
அந்த மாட்டின கொடியை எடுக்கணும் அப்படின்னு நாளைக்கு நான் ஒரு அரசியலுக்கு வந்தால் கூட அந்த கொடியை கலத்துனா அது அவங்களே வச்சு கலத்திக்கிற மாதிரி தான் ஆயிடும்.
ஓகே ஓகே சார், இப்போ இன்னொன்று சார், நிறைய சமூக சேவைகள் செய்கிறீங்க. நான் இங்கே பார்க்குற பொழுதே வியக்கத்தகுந்த வகையில் ஒரு எம்எல்ஏ, எம்பி, மக்கள் பிரதிநிதிகள் என்ன செய்வாங்களோ அதற்கனே உங்களை சந்திக்கவும் மக்கள் வர்றாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு பிரதான அரசியல் கட்சியில போய் இணையணுங்கிற ஆர்வம் ஏன் உங்களுக்கு வரல?
அப்படி வந்துச்சுன்னா எப்படி வரணும்னா, நான் வந்து ஒரு தொகுதியை நோக்கி நான் செய்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு அதை ஓப்பனாக சொல்லணும்னா நான் ஒரு திருட்டு பிள்ளை ஆயிடுவேன். தப்பாக எடுத்துட வேண்டாம். திருட்டு பிள்ளை ஆயிடுவேன், சுயநலவாதி ஆகிடுவேன். என் பொண்டாட்டி பிள்ளைக்கு சொத்து சுகம் சேர்க்கறதுக்கு அட்வான்ஸாகவே ஏதோ தூண்டில் போடுற மாதிரி தெரியும்.
ஓகே.
நான் அந்த மாதிரி கேரக்டரே இல்லை. கன்னியாகுமரிக்கு போய் அங்கே அன்னதானம் போட்டுட்ருக்கேன், இங்கே தென்காசியில் போய் போட்டுட்ருக்கேன்.
ஓ
இது என்ன அறியாமல் அன்பு இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த தொகுதி எம்எல்ஏ அதுக்கு இதெல்லாம் ஆசை இல்லை. நான் என்னை வந்து பாசத்தில் என்னை விரும்புகிறதே நான் என் பிரதர் இது எங்கேயோ போன மாதிரி இருக்குது. அது எப்படி சொல்கிறது, அதெல்லாம் அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது.
ம் ஓகே.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு அமைச்சர் அப்படின்னா திருநெல்வேலி அமைச்சர்னா திருநெல்வேலிக்கு மட்டும்தான் தவிர ராஜா எம்எல்ஏன்னா அந்த தொகுதிக்கு எம்எல்ஏ.
ம் ம் அந்த ஊருக்கு ராஜா.
நான் அப்படி கிடையாது, எல்லா ஊருக்கும் பாசக்காரன். அப்படின்னும் போது உங்களுக்கு இதுதான் நம்பர் ஒன்னா தெரியும், அது ரெண்டாவது தான் தெரியும் எனக்கு.
சார், வர்ற சட்டமன்ற தேர்தல் nanguneriயில நிச்சயமா எதிர்பார்க்கலாமா ஏழையில் ஒருவன் களம் காண்றது?
nanguneri தொகுதியில் ஏன் பண்ணலாமா அப்படின்ற இருக்கிற அத்தனை சமுதாயத்திலையும் என்னுடைய எல்லா சமுதாயத்திலையும் என்னை நேசிச்சா முதல்ல நான் நிற்பேன், தாப்பேன்.
வேட்புமனு தாக்கல் பண்ண தயாரா?
அவங்க நினைச்சா நான் வந்த
இல்ல, மக்கள் நினைக்கிறாங்களே, நினைக்காம எப்படி உங்களை தேடி இவ்வளவு பேர் வருவாங்க?
இல்லை நினைக்கிறாங்க. பட்டு இன்னும் எல்லாரும் என்ன
ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதித்துவ பதவியில இல்லாத ஏழையில் ஒருவன் அவர்களை தேடி இவ்வளவு பேர் வர்றாங்க. அப்ப அவங்க மனசுல நீங்க ஏதோ ஒரு வகையில நுழைஞ்சிட்டீங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமாம் வந்த உடனே இல்லை மேக்சிமம் இது வந்து நீங்களா தான் சொல்லணும், நானா சொல்லக்கூடாது.
அடுத்த ஆயுதம் அதுதானே.
என்னை வந்துட்டாங்க பார்த்துட்டாங்க எல்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இல்லை இந்த இடத்துல மட்டும் என்கிட்ட சொல்றதோட நீங்கள் வெளியில போய் பார்த்தாலும் தெரியும் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா. நான் சாதாரண ஒரு குமாரா இருந்து ஏழையின் ஒருவனா மாறி குமாரா மாறி இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு ஆஃபீஸ் பாயா வேலை பார்த்தவன், இத்தனை ஆஃபீஸ் போட்டிருக்கேன், அந்த இடத்துக்கு வந்தவன் அந்த இடத்துக்கு வர முடியாது அப்படின்றத அவங்களே முடிவு பண்ணிக்கணும். நான் எம்எல்ஏவா அமைச்சரான்றதை யார் nanguneri தொகுதியில் இருக்க என்னுடைய சொந்த பந்தம் அத்தனை பேருமே விரும்பினால் நான் அவங்க விரும்பினா நான் வெற்றி, வேற ஒன்றும் இல்லை.
மக்கள் விரும்பினால் வேட்புமனு. ஓகே ஓகே
நான் எம்எல்ஏ இல்லை, எம்எல்ஏக்கு ஈக்குவலாக டபுளாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லது கெட்டது சாதி மதம் பார்க்காம பார்த்தீங்கன்னா nadar சமுதாயத்துலேருந்து தேவேந்திர குலத்துலேருந்து எல்லாருமே நண்பர்களாக கோயிலுக்கு என்னை கூப்பிட வந்திருக்காங்க எல்லாருமே.
ம் ம்
இது எப்படி பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து என்னை வந்து நம்ம தொகுதிக்கு வேணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க.
ஓகே.
ஓகே.
நானா சொல்லலை, நான் நினச்சிட்டாங்க.
இல்லை இல்லை, நான் நம்முடைய பார்வையிலேயும் மக்கள் வர்றதை பார்த்தோம்ல. நான் ஒருவேளை இன்னைக்கு இந்த மக்களை சந்திக்கலைன்னா நான் இதை ஒரு சந்தேகமாக தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கலாம். நான் மக்களை பார்க்குறேன், நானுமே மக்களை பார்க்குறேன், பயங்கரமாக அது உள்ளுக்குள்ள நீங்கள் ஊடுருவி இருக்கீங்க.
கேட்பீங்க, பார்க்க பார்க்க
பட் என்னுடைய கேள்வி என்னன்னா சார், தேர்தல் ஜனநாயகம் ஓட்டு அப்படின்னு வர்றப்ப ஒரு கட்சி சார்ந்து வாக்களிக்கிற ஒரு கலாச்சாரம் வந்து பொதுவாக இருக்கு. தேர்தலுக்கு முந்தைய நாள் கவனிப்புகளும் அதுல முக்கிய அங்கம் வகிக்குது. ஆனா ஏழையின் ஒருவன் மக்களுக்கு மட்டுமே பணி செய்து கொண்டு பிரதான கட்சியில போகாட்டாலும் இதே மக்கள் அதே அன்போட தேர்தலையும் வாக்களிப்பாங்களா அப்படிங்கிறது
என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி என்னைய ஒரு பிரதனியாக ஒரு எம்எல்ஏவோ ஆக்குனாங்க அப்படின்னா 100% அதை செஞ்சு கொடுக்க முடியும். அங்கீகாரம்னு ஒன்று இருக்கும்போது கையெழுத்து போட முடியும் அவங்களுக்கு. அவங்க இன்னைக்கு ஒரு கையெழுத்து தேவைன்னா இன்னொருத்தரை தேடி தான் போகிறாங்க. அந்த கையெழுத்து நான் போட முடியாது இல்லையா?
இன்னொரு புள்ளி இருக்கு சார். இன்னைக்கு அரசியலுக்கு வர்ற பலரும் சம்பாதிக்க வர்றாங்க.
ஆமாம்.
ஆனா நீங்க சம்பாதிச்சதையே இங்க கொடுத்துட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, நான் சம்பாதிக்க
அந்த புள்ளியும் மக்கள் நினைப்பாங்கல்ல, நிறைய சேவை பண்றாருங்கிறதும் ஒரு வெயிட்டேஜா இருக்கும்ல மக்கள் மனசுல.
நான் நாமினேஷன் பண்ணாலோ நான் எம்எல்ஏவை நிற்கிறேன்னு சொன்னாலோ மக்கள் வந்து 200% நம்ம குடும்பத்தில் ஒருத்தனா நினைப்பாங்க. என்கிட்ட 100 ரூபாய்க்கு 4 புரோட்டாவுக்கு வரமாட்டாங்க. நானும் புரோட்டாவுக்கு 100 ரூபாய்க்கு விலை போக மாட்டேன். சரியா?
புரியுது, சூப்பர் சார், பிரமாதம்.
இதுதான்
அதே மாதிரி பூத் கமிட்டி இது மாதிரியான அமைப்புகள் இருக்குல்ல சார். இப்போ வந்து குமார் அவர்களால அது மாதிரியான கட்டமைப்புகளும் நம்மள்ட்ட வலுவா இருக்குமா?
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லா சமுதாயத்திலையும் இருக்கு.
ஓகே.
ஏன் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் ஒவ்வொரு ஊர்ல, என் ஊர்ல நான் பாத்துக்கிறேன் நீ பாத்துக்கிற அப்படி அந்த பூத்தை பத்தி நான் யோசிக்க வேண்டியது தேவையில்லை. ஏன்னா நம்ம அண்ணன் நிற்கிறான்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஊர்லேயும் அவங்களே வாண்டட் சரண்டர். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஆள் பார்த்து ஃபோன் நம்பர் வாங்கிலாம் தேவையில்லை. நான் பார்த்துக்கிறேண்ணே, நீ வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேண்ணே. அதே மாதிரி அவனுக்கு ஒன்றுன்னா நான் பார்த்துக்கிறேன் தம்பின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த ஆமாம்
இப்போ கூட நான் பார்த்தேன், ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, காது வலி அப்படின்னாங்க.
ஆமாம், நான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தேன்.
நீங்க உங்க காரை அனுப்பி விட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினீங்க.
ஆமாம், உண்மை உண்மை உண்மை. அது உங்களுக்கு அது உண்மையிலேயே அவன்
இல்ல, இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் எல்லாருடைய பிரச்சனைகளுக்கும் செவி கொடுக்குறீங்களே, காது கொடுக்குறீங்கல்ல, இது எப்படி சாத்தியப்படுது முதல்ல?
அது என்னையால முடியாத சூழ்நிலையிலையும் நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா என்னுடைய தூக்கம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு, என்னுடைய உடம்பு கண்டிஷனெல்லாம் ஒதுக்கி வச்சு, நான் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
நான் அதை அடுத்த கேள்வி அதான் வச்சிருக்கேன்.
ஆமாம், வச்சுருக்கீங்க.
அதனால இப்ப நம்ம அதை பத்தி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர எஃபெக்ட் போடுறேன். இப்பவும் நான் உண்மையிலேயே நிறைய கஷ்டப்படுறேன். இங்கே இவ்வளோ பேத்துக்கு சாப்பாடு போட்டு மெட்ராஸில் நான் சாப்பிடாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். அது நிறைய பேருக்கு தெரியும்.
ஓ, அது சரி.
அது நான் ஒரு ஆள் சாப்பிடலைன்னா இங்கே 100 பேர் சாப்பிடுவாங்க. அந்த 100 பேத்துக்காக நான் விட்டு கொடுத்துட்ருக்கேன். நிறைய கஷ்டப்படுறேன்.
இப்ப ஏழையின் ஒருவன் டாக்டர் எம் குமார் தேவர் அவர்கள் மனதின் அடியாளத்துல இருந்து ஒரு விஷயம் பேச போறோம் சார்.
ஆ சொல்லுங்க.
நான் வந்து உங்களை பார்த்தேன், ஒரு பவுன்சர்கள் படை சூழ ஒரு 10 பேரோட வந்தீங்க.
ஆமாம்,
நிறைய பெரும்படை உங்களுக்காக காத்திருக்கு. ஆனாலும் வந்து நீங்க ஒரு உடலால் பாதிக்கப்பட்ட ஒரு மாற்றுத்திறனாளி, கால் அடிப்படையில் அது வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துல இன்னைக்கு வரையும் மாற்றுத்திறனாளிகள் எம்எல்ஏவாக்கான பிரதிநிதித்துவம் கூட இல்லை, எம்எல்ஏ யாருமே இல்லை. நீங்க போனீங்கன்னா நீங்க தான் முதல் நபராகவும் இருப்பீங்க தமிழக சட்டமன்றத்துல. இந்த தருணத்தை எப்படி பாக்குறீங்க? அரசியல் பணிகளுக்கு இது ஏதாவது தடையா இருக்கா? அதை எப்படி உணர்றீங்க சார்?
முதல் கோரிக்கையை நான் ரோல் மாடலே இதுக்கு நான் தான் எடுத்துக்காட்டு.
இல்லை, இன்னொன்று அரசியல் களத்திலே நீங்க தான்.
இல்லை அரசியல் களத்துலேயும் நான் தான். அதுக்கு இந்த மாதிரி பாராளுமன்றத்துலேயோ இந்த சட்டமன்றத்துலேயோ இந்த வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளுக்கு எம்எல்ஏல ஒரு இடஒதுக்கீடு வந்து 100% முதல் நாமினேஷன் தாக்கிட்டு அடுத்த இதுதான் கோரிக்கை தான்.
ஓகே.
அட்வான்ஸாக கோரிக்கை வைக்கிறத விட நான் நிற்க போகிறேன், நான் ஜெயிக்க போகிறேன், ரெண்டாவது கோரிக்கை இதுதான். முதல் மனு சட்டமன்றத்தில் உள்ளே போயிட்டு முதல் மனுவே இதான், இதுதான் இதுதான்.
கோரிக்கை தான், முதல் கோரிக்கை தான்.
இது கரெக்டாக நீங்களும் கேட்குறீங்க, நானும் சொல்கிறேன். கட்டாயம் மாற்றுத்திறனாளுக்காக ஒரு எம்எல்ஏ தொகுதி அந்தந்த தொகுதியில் ஒதுக்குறதுக்கு 100% கட்டாயம் வரும். அது இந்த தமிழ்நாட்டில் முதல் மனு என்னுடைய மனுவாக இருக்கும். சரியா?
இன்னைக்கு ரொம்ப படித்தவர்கள் இருந்து கேரளால கூட இது சாத்தியப்படலை, ஆனா அதற்கான முயற்சியும் எடுப்பேன் அப்படிங்கிறத.
கட்டாயம். இதில் வந்துட்டு நான் வந்து மைனஸ் அப்படி இப்படிலாம் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் வெற்றி எனக்கு அமைஞ்சது எல்லாம் ஒரே மாதிரி, அது எல்லாம் ஆண்டவன் கொடுத்தது. அதே மாதிரி நம்ம என்னண்டா இவன் அப்படின்னு ஒரு எதிரியா அப்படின்ற மாதிரி பார்க்குற அளவுக்கு கூட கிடையாது. அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சவனா அது கேரக்டர் வாய்ஸ் அமைஞ்சிருச்சு. அப்போ நம்ம தான் அதுக்கு அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு 5000 பேர் 10,000 பேர் நம்ம கூட இருக்காங்கன்றதுக்காண்டி ஒரு ஈ கூட தள்ளி என் கூட இருக்க தம்பிமாரோ யாரையுமே எவ்வளோ விமர்சனங்கள் வரும், வரும்போது நான் கடந்து போயிடுவேன். நான் எதிர்த்து பண்ணணும்னு நினைக்கல. இந்த எலெக்ஷன் வந்து எப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த தொகுதி திருநெல்வேலி தொகுதிக்குள்ள நாங்குநேரியை தேர்ந்தெடுக்கிறாங்களா, கோவில்பட்டி எடுக்கிறாங்களா, இல்லை கோவில்பட்டி எடுக்கிறாங்களா, இல்லை திருநெல்வேலி தொகுதி எடுக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது.
ரெண்டு தொகுதியில வேலை பார்க்கணும். ஓகே, நீங்க உங்களுடைய மக்கள் முடிவுக்கே வர்றீங்க.
ஆமாம், அவங்க நினச்சாதானே நம்ம.
இல்ல, இதுல முக்கியமான ஒரு புள்ளியை தொடறீங்க சார். பிரதான அரசியல் கட்சிகள்ல திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், தலைமை எந்த தொகுதியை கொடுப்பாங்கன்னு தெரியலையேன்னு டென்ஷனா இருப்பாங்க.
ஆமாம்,
நீங்க என்னடான்னா அந்த பந்தை அப்படியே மக்கள் கிட்ட கொடுக்குறீங்க. திருநெல்வேலியா, nanguneriயா, கோவில்பட்டியா? அப்ப 3 தொகுதிகளையும் உங்களுக்கு செல்வாக்கு இப்ப இருக்கா, எப்படி பாக்குறீங்க?
அவங்கள முடிவு பண்ணுறதே மக்கள் தானே.
ஓகே. ம் ம் ம்
இப்போ யாராக இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏவாக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், முடிவு பண்ணுறது யார்? மக்கள் தானே.
மக்கள் தான்.
அதே மக்கள் வந்து இந்த எங்க நம்ம தொகுதியில் நில்லுங்க தம்பின்னு சொன்னா தானே நம்ம கோரிக்கை வரும் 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 வராமல் இல்லை.
இல்ல கோரிக்கைகள் வருதா? 3 தொகுதிகள்ல இருந்து வருதா?
அது வரும்போது ரெண்டு இல்லை நிறைய 200% கோவில்பட்டியில் 100% வந்துருச்சு.
இல்ல இப்பவே வர ஆரம்பிக்குதா? 6 மாசம் இருக்குதுன்னா. ஓகே.
பட்டு nanguneri தொகுதியில் அவங்கக்கிட்ட கலந்துக்கிறணும். நான் இன்னும் போய் கலந்துக்கிறலன்னா அவங்கெல்லாம் சட்டமன்றம் அப்படின்ட்டு ஒரு சும்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கே அவங்களே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வால் போஸ்ட்டில்.
ஓகே ஓகே. ஓ அப்படியா?
இப்போ ஒரு சிம்பிள் எக்ஸாமு, நம்மளால் ஒரு சின்ன விஷயம் அடுத்தவங்க யோசிச்சா எம்எல்ஏ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவன் வந்தா வருவான் முடியும் அப்படின்றது அவங்க டிசைட் பண்ணி சொல்லிடுவாங்கல்ல, தெரியும்ல.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
சும்மா எல்லாரும் போய் சொல்ல முடியாதுல்ல.
கடந்த மார்ச் மாதம் உங்களோட ஒரு பிறந்த நாள் விழா பார்த்தேன் சார். ஒரு அல்லோலப்பட்டு ஒரு பிரதான அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வர அளவுக்கு ஒரு பெருங்கூட்டத்தை பார்த்தேன். இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும்?
எனக்கு பிறந்த நாள் கிடையாது, மக்களுக்கு பிறந்த நாள். இது ஏன் பிறந்த நாளை கொண்டாடலை, எல்லாரையும் சந்திச்சு ஒரே நாளில் பார்க்கணும்னு நினச்சி பிறந்த நாள் அது.
ஓ ஓ அரங்கம் நிறைந்த காட்சிகளெல்லாம் இருந்துச்சு அது.
எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு டபுள் டபுள். நான் அந்த நாள் வரும்போது எல்லாரும் வந்து இங்கே பெர்மிஷன் கேட்குறது என்ன கேட்பேன்னா, ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு பந்தோஸ்து வேண்டாம், என் தம்பி கொஞ்சம் பார்த்துக்கிடுவாங்க.
ம். ம்.
வந்திருக்க தம்பி மாதிரி ஆர்வத்தில் ஏதாவது சாப்பிட்டு இருந்து வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட வேண்டாம்.
ஓகே, ஓகே. ம்.
வீடு போகிற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம்.
என்னை தேடி தூத்துக்குடியிலேருந்து எங்கேருந்தெல்லாம் வருவாங்க, இவங்கெல்லாம் பத்திரமா போயிட்டாங்களா அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய கவலையாக ஃபீலாக இருக்கும். தவிர எனக்கு இவ்வளோ கூட்டம் வந்துச்சுன்ற ஃபீல் கிடையாது.
ஓகே.
எனக்கு 100 மடங்கு கூட்டம் வரும்.
ஓகே.
என்னுடைய பழக்க வழக்கத்துக்கோ, நான் எல்லாரும் வீட்டுக்கு நம்ம பையனாக பிறந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற யோசிக்கிற மாதிரி நான் நடந்துக்கிடுவேன்.
ம்.
நடிக்க தெரியாது.
ம். புரியுது. சார், இப்போ பிரதான அரசியல் கட்சிகள் எதுல இருந்தாவது அழைப்பு வந்து இந்த அளவுக்கு செயல்படுறாரு ஏழையின் ஒருவன், அவருக்கு ஏன் நம்ம சீட்டு கொடுத்தா நம்ம எளிதா ஜெயிச்சிடலாமேன்னு ஏதாவது அரசியல் கட்சிகள் அழைத்தால் போற ஐடியாக்கள்லாம் இருக்கா எதிர்காலத்துல?
அப்படியே அழைத்தால்னா முதல்ல மக்கள்கிட்ட கோரிக்கை கேட்டுட்டு, அழைத்தாலும் ஜெயிச்சாலும் நான் வெற்றி படைஞ்சாலும் அவங்க கூட கரெக்டாக இல்லைன்னா நான் தனியாக வந்துடுவேன்ல.
ம்.
உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து அப்படி அழைச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
ம்.
இங்கே கொஞ்சம் கலந்துக்கிறணும்ல, இவங்க கிட்டலாம் கலந்துக்கிறணும். இவங்களுக்கு பிடிச்சவங்களா இருக்காங்களான்னு முதல்ல பார்க்கணும். எனக்கு பிடிச்சவங்களாம் தேவையில்லை இல்லையா? யாருக்கு பிடிச்சவங்களா?
ம். மக்களுக்கு. ம்.
பிடிச்சவங்களா இருக்கணும் இல்லையா?
ம்.
அவங்கள பிடிச்சவங்களா இருந்து நம்மளை உள்ளே போகலாமான்னு கேட்டுட்டு அவங்களையும் 4 பேரை முன்ன விட்டுட்டு தான் நான் போவேனே தவிர, நானாக போனால் என்னுடைய சுயநலத்துக்கு போன மாதிரி தெரியும்.
புரியுது.
அவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஆ.
என்னுடைய சுயநலத்துக்கு போன மாதிரி தெரியும். அது ரொம்ப அவங்களெல்லாம் நான் ஏதோ அவங்களெல்லாம் விலகு நான் ஏதோ வித்த மாதிரி இருக்கும்.
Okay, okay.
அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். எனக்கு ஐடியா வந்து ரொம்ப கம்மி.
ஆ.
அவங்ககிட்ட கேட்காம நம்ம நிற்கக்கூடாது, அவங்கக்கிட்ட சொல்லாமல் நான் போய் நாமினேஷன் பண்ணக்கூடாது. நான் இங்கே நாமினேஷன் ஆமாம் எல்லாமே நாமினேஷன் பண்ணும்போது கூட அவங்க வரணும்.
ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் அனுமதி வாங்கணும். ஆ. ஆமா. ஆ.
நான் உன்னை கேட்டு தானே செஞ்சேன், உன்னை கேட்டு தானே செஞ்சேன் அப்படின்ற வார்த்தையை சொல்லணும். இல்லை நீ நிற்காதன்னு சொன்னால் கூட நான் நிற்க மாட்டேன், நிற்கவே மாட்டேன்.
புரியுது.
நான் யாருக்கிட்டையும் போயிட்டு 4 புரோட்டா இந்த இதெல்லாம் வாங்கணுன்ற ஆசை எனக்கு கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் இந்த லோக்கலில் ஒரு டீ குடித்தா கூட 10 ரூபா கொடுத்துருவேன். ஏன் டீ மாஸ்டர் டீ கடைக்காரங்க பாசத்தில் ஒரு டீ கொடுத்தா கூட நான் 10 ரூபா கொடுத்துருவேன்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இதில் போயிட்டுருக்கேன். எல்லாருடைய ஒரு 1000 பேர் சந்தோஷமாக சிரித்து அவங்க மூஞ்ச பார்த்தாலே நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு என்னுடைய நம்பிக்கை இருக்குது.
சார், இப்போ ஏழையின் ஒருவன் குமார் தேவர் அவர்களோட லட்சியம்னா என்ன சார்? எதிர்கால லட்சியம், என்னோட லட்சியம் இதுதான் அப்படின்னா அது என்ன சொல்லுவீங்க?
என் கூட பின்னாடி எல்லாரும் சிரித்த முகமாக ஒரு கூட்டம் மக்கள் இருந்தாலே போதும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம். நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ கோடி கணக்கில் லட்சக்கணக்கில் அப்படி இப்படிமா செலவு பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வாழ்ந்த வீடு அப்படி தானே வச்சுருக்கேன்.
ஓ,
அது எடுத்துக்காட்டு. ஏன் இன்றைக்கி என் பங்களாவா போட தெரியாதா?
உங்க சுய லைஃப்ல பெருசா நீங்க எதுவும் செலவு பண்ணிக்கிறது இல்லை, ஆனா அந்த பணத்துல மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்றீங்கல்ல, இது வந்து உங்க குடும்பத்துல ஒண்ணும் எதிர்க்க மாட்டாங்களா?
என்னுடைய நிறைய குடும்பத்தில் வந்து என் பையன்னு சொல்லக்கூடாது யாரும், என் அம்மாட்ட நம்ம பையன்னு சொல்லணும்.
ஓகே. ஓ.
ஆமாம், வரலாறு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னுடைய நான் வரலாறு இன்ன வரைக்கும் அழிக்கலை. நான் எப்படி வீட்டில் வாழ்ந்தேன் அந்த வீடு அப்படி இருக்குது.
ஓகே.
எப்படி அந்த வாசல் இருந்துச்சோ அந்த வாசல் அப்படி இருக்கு. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, அது ஃபோட்டோ கூட கரண்ட் லொக்கேஷனில் வீடியோ போயிட்டுருக்கு, பார்க்கலாம். எத்தனை பேர் குமார் தேவர் வீடு எங்கே, அம்மா வீடு எங்கன்னு போகும்போது அவங்க அப்படி யோசிப்பாங்க, என்னடா ஊருக்கே பல லட்ச ரூபாயில எல்லாமே.
இல்லை, இது எனக்கு நான் அப்படியே இன்னொரு இடத்துல பொறுத்துறேன் சார். காமராஜர் அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டார்.
ஆமாம்,
அவரோட வீடு காரியாப்ப அந்த விருதுநகர்ல இருக்கக்கூடிய அன்றைய விருதுப்பட்டியில அப்படியே தான் இருந்துச்சு.
உண்மையிலே அப்படிதான் இருக்கு. நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க.
அவர் முதல்வர் ஆயிட்டாரு, நீங்க வசதி ஆயிட்டீங்க. ஆனப்புறம் கூட அதை மாற்றல நீங்க.
மாத்தல நான் வசதி ஆகிட்டேன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு தெரியாது, யார்கிட்டயும் கேளுங்க. எங்கள் தம்பிமார் கூட 10 பேர் இருக்காங்க. அவங்க என் கூட இருக்க தம்பிமார் ஃபுல்லாக சட்டை என்னோட வெள்ளையாக இருக்கும்னு நினைப்பேன்.
ஓ
உண்மை, எனக்கு ஈக்குவலெல்லாம் இல்லை, என்னோட வெள்ளையாக இருக்கும்னு நினைப்பேன். எல்லாரும் நீட்டாக இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைப்பேன். எல்லாரையும் நேசிப்பேன். என்னைக்காவது நம்ம அண்ணன் ஒரு ஓனர், 2 பேர் இருந்தாலும் ஓனர்ன்ற வார்த்தைக்கு இங்கே இடமே கிடையாது.
ஓகே.
ஆமாம், அதனால் எல்லாரையும் பிடிக்கும். எல்லோரும் நம்ம கூட அண்ணன் தம்பியாக இருக்காங்க. எனக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் கிடையாது, எந்த ஒரு அகெயின்ஸ்டும் கிடையாது. உள்ளுக்குள்ளே காம்படிஷன் இருக்கும், உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
உள்ளுக்குள்ளே தான் ஒரே இதுக்குள்ளே நிறைய இருக்கும், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம் ம் ஆமா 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 ஆமா.
அதனால் பாசம் இவங்கெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் சும்மா நான் என்ன பாதுகாத்துறதுக்கு, என்னுடைய உடல்நிலையினால் பாதுகாத்துக்கிறதுக்கு இருப்பாங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் ஒரு வளர்ச்சின்னு ஒரு வரும்போது ஒரு சில இது இருக்கும் இல்லையா, அது இருக்கும்.
இருக்கும். ஆமா.
நான் என்ன பாதுகாக்கிறது என்னையே பாதுகாக்கிறதுக்கு இல்லை, அவங்க இந்த தம்பிமார்கள் நல்லா இருக்கிறதுக்கு தம்பி என்னை பாதுகாக்கிறான்.
ஓகே ஓகே.
உங்களுக்கு புரியா?
ஆமா, புரியுது சார்.
என்னை
நிறைவா ஒரு கேள்வி சார். திருநெல்வேலி, nanguneri, கோவில்பட்டி மக்களோட சாய்ஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களோட சாய்ஸ்?
என்னோட சாய்ஸ் வந்து நான் பொண்ணு கட்டினது nanguneri.
ஓகே. அந்த வீடு, அந்த ஊருக்கு மாப்பிள்ளை நீங்க அப்ப அந்த தொகுதிக்கு.
ஆமாம், அது ஆமாம், ஊருக்கு மாப்பிள்ளை, அந்த தொகுதியில் பொண்ணு கட்டியிருக்கேன். எனக்கு அமைஞ்ச மனைவியும் அப்படி ஒரு ஹைலைட் சொன்னேன்.
ம் ம் ம்
அது வந்து மனைவி அமைஞ்சது எனக்குன்றதை தாண்டி பப்ளிக்கை ஏற்றுக்கிட்ட மனைவி அப்படின்னும் போது நாளைக்கு அரசியலுக்கு வந்தாச்சுன்னா என் மனைவியும் பப்ளிக்கு எப்படி விரும்புவாங்கன்னு தெரியும்.
ம் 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 ஆமா ஆமா. ம்
அதனால அந்த தொகுதியில் பிறந்ததுனால எல்லா சமுதாயமும் என்னை 100% நீங்கள் இந்த ப்ரெஸ் மீட்டிங் இதே அடுத்த ஒரு கம்யூனிட்டி நீங்கள் கேளுங்க, என்னை பற்றி அவர் எப்படின்னு கேளுங்க, அது அவங்களே சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் கேட்பீங்க, ஒருத்தரை பற்றி ஒருத்தர் கேட்பீங்கல்ல, கேளுங்க.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
nanguneri தொகுதியில் 100% நிற்பேன்.
ம்
அதில் என்னுடைய நாமினேஷனில் ஏதாவது சின்ன சின்ன தடங்கள் வந்தால் கூட அதை கிளியர் பண்ணுவேன்.
ம்
அப்படியே முடிஞ்சு கிளியர் பண்ண முடியாத பட்சத்துக்கு என்னுடைய மனைவியை நிப்பாட்டுவேன்.
ஓகே ஓகே.
சரியா?
ம்.
மக்களுடைய விருப்பத்தை நான் என்றைக்குமே கைவிட மாட்டேன்.
ரொம்ப நன்றி சார். நிறைவா நேரத்தை ஒதுக்குனீங்க.
சரியா?
நிறைய உங்களோட அரசியல் லைஃப் சார்ந்து, தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து, நீங்க செய்யக்கூடிய சமூக சேவைகள் சார்ந்து நிறைய விஷயங்களை நம்முடைய நேயர்களுக்கு பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.